வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் உங்களின் வழிகாட்டி. நமது ஜோதிட கலையை விரும்பும் அனைத்து உள்ளங்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் நாள் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை சுக்கில பட்சம் வளர்பிறை சஷ்டி திதி மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் சித்த யோகம் கொண்டு தொடங்கும் இந்த ஆண்டு நம்ம ராசி உதவும் மனமும் வேகமும் கொண்ட நம்ம விருச்சக ராசி நண்பர்களே, வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஆண்டு ஆதாயம் எட்டில் இருப்பதால் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய ஆண்டாக அமையும். விரயம் பதினான்கில் இருப்பதால் சுப விரயங்கள் வந்து சேரும். தொழில் வியாபாரம், வீடு மனை கட்டக்கூடிய யோகம், திருமண யோகம் எல்லாமே சிறப்பாக வந்து சேரும். நம்ம விசாக நட்சத்திரம் விருச்சக ராசி கொண்ட உங்களுக்கு சித்திரை முதல் ஆடி வரை, சித்திரை வைகாசி ஆனி ஆடி வரை நட்சத்திர கந்தாயம் ஒன்றில் இருப்பதால் நல்ல முன்னேற்றம், தொழில் புதிதாக தொடங்கக்கூடிய யோகங்கள் வந்து சேரும். வளர்ச்சி பெருகும். தன லட்சுமி யோகம், அதாவது லாபகரமாக அமையக்கூடிய குபேர யோகம் அமையும். அடுத்து ஆவணி முதல் கார்த்திகை வரை, ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை முதல் நட்சத்திர கந்தாயம் ஜீரோவில் இருப்பதால் பயம் ஏற்படும். தொழில் தொடங்கிட்டோம், அதை வந்து செய்ய முன்னேற்றம் அடையுமா இல்லை நஷ்டம் அடையுமா அப்படிங்கிற பயம். புதிதாக வேலைக்கு சேர்பவர்களுக்கு அந்த வேலை புதுசாக இருக்கிறதுனால செய்ய முடியல, நம்ம வெளியே வந்துடுவோமா அப்படிங்கிற பயம். இந்த மாதிரி புதுசாக ஏதோ ஒன்றில் நம்ம பயம் ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் தின தினந்தோறும் இறைவன் வழிபாடு, விநாயகரை வணங்கி வந்தால் அந்த பயத்தை போக்கி தொழில் உற்சாகமாக அதிலேயே முன்னேற்றம் அடைந்து வெற்றியை காணக்கூடிய யோகமாக அமையும். அடுத்து மார்கழி முதல் பங்குனி வரை, மார்கழி தை மாசி பங்குனி முதல் நட்சத்திர கந்தாயம் ஜீரோவில் இருப்பதால் தனம் விரயம் ஏற்படும். தனம் விரயம் அப்படின்றால் சுப விரயம். அந்த வீட்டில் மகிழ்ச்சிகரமான நல்ல நிகழ்ச்சிகள், முன்னேற்றம் அடையக்கூடியது, லாபகரமான விசேஷங்கள், பூமி வாங்கக்கூடிய விரயங்கள் அமையக்கூடியது. நம்ம சம்பாதிச்சு சேர்த்தி வைத்தது ஒரு லோன் போட்டு கடன் வாங்குகிறோம், அந்த விரயம். ஆனாலும் அதனால் வீடு கட்டுறோம் அப்படிங்கிற யோகங்கள் அமையும், நன்மையாக இருக்கும். அடுத்து அனுச நட்சத்திரம் சித்திரை முதல் ஆடி வரை, சித்திரை வைகாசி ஆனி ஆடி வரை நட்சத்திர கந்தாயம் நான்கில் இருப்பதால் அமோக வெற்றியை காணக்கூடிய நேரமாக அமையும். நல்ல முன்னேற்றம், சாதனை படைக்கக்கூடிய யோகங்கள். பொருளாதாரம் எதுவாக இருந்தாலும் அதிலையும் வெற்றி கண்டு சாதனை படைப்பீர்கள். அடுத்து ஆவணி முதல் கார்த்திகை வரை, ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை வரை நட்சத்திர கந்தாயம் ஒன்றில் இருப்பதால் சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு வீடு கட்டலாங்கிற யோசனை வரும்போது அதுக்கு பணம் தன்னால் வந்து சேரும். பூமி பூஜை போட்டு ஆரம்பிக்க சந்தோஷமான காலமாக அமையும். அடுத்து மார்கழி முதல் பங்குனி வரை, மார்கழி தை மாசி பங்குனி நட்சத்திர கந்தாயம் மூன்றில் இருப்பதால் நல்ல வெற்றியோடு சாதனையோடு புகழ் பெறக்கூடிய யோகமாக அமையும். தைரியமாக எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடித்தமானதாக இருந்தால் தாராளமாக செய்யலாம். லாபகரமாக வெற்றியை காணக்கூடிய யோகம். கேட்டை நட்சத்திரம் உங்களுக்கு சித்திரை முதல் ஆடி வரை, சித்திரை வைகாசி ஆனி ஆடி வரை நட்சத்திர கந்தாயம் ஏழில் இருப்பதால் யோகம் அண்ணா யோகம், லாப யோகம், அந்த அளவுக்கு வெற்றியை காணக்கூடிய யோகம் வரும். அந்த வெற்றி நம்மளுக்கு சுப நிகழ்வுகள், ஒரு கமிஷன் பேசியாக இருந்தாலும் சரி, ஒன்றுத்துக்கும் ஆகாத பொருளை கூட இதை நல்லதாக நடக்கும்னு உங்கள் கைக்கு வந்த உடனே அது நல்லதாக நடக்கும். அந்த லாபம் சொன்னால் வியாபாரம் ஆகக்கூடிய யோகமாக அமையும். ஒரு மண்ணை எடுத்து வச்சாலுமே அது சிலையாக மாறக்கூடிய யோகம் வந்து சேரும். அடுத்து ஆவணி முதல் கார்த்திகை வரை, ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை வரை நட்சத்திர கந்தாயம் இரண்டில் இருப்பதால் நடுத்தரமாக இருக்கும். பெருசாக லாபம் அப்படிங்கிறது இருந்தாலும் அதுக்கு தகுந்த செலவினங்கள் வந்து சேரும். அந்த செலவினங்கள் பொருளாதாரம் வாங்கி போட, இல்லை புதுசாக ஏதோ வாங்கலாம் அப்படிங்கிற யோகங்கள் வந்து சேரும். நல்ல முன்னேற்றம். ஆனால் புதுசாக ஆரம்பிக்கக்கூட கூடாது, யோசித்து செய்யுங்க. எந்த செயலாக இருந்தாலும் நீங்கள் முன்னேற்றம் அடைய கடின உழைப்பு செய்வீங்க, அதில் மாற்றம் இல்லை. அதே போல் மார்கழி முதல் பங்குனி வரை, மார்கழி தை மாசி பங்குனி வரை நட்சத்திர கந்தாயம் ஒன்றில் இருப்பதால் முயற்சி திருவினையாக்கும். முயற்சியால் நன்மை பெற்று முன்னேற்றம் தொடங்கக்கூடிய ஆதாயம் வந்து சேரும்.
நல்ல வெற்றி காணக்கூடியது. தெய்வ அனுகிரகம் பெற்று இருப்பதால் எப்பொழுதும் உங்களுக்கு எப்பயுமே மற்றவங்களுக்கு உதவும் குணமும், எந்த கஷ்டமான வேலையாக இருந்தாலும் அதை வந்து மனம் தளர விடாமல் அவங்களுக்கு உதவும் குணமும் கொண்டு இருக்கக்கூடிய உங்கள் மனம் என்றுமே சிறப்பாகவே திகழும். நன்மை ஒருத்தருக்கு செய்யணும்னு நினச்சிட்டா அதை சிரமப்பட்டாவது வெற்றி காணணும், அவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற மன உறுதி உங்களுக்கு எப்பயுமே உண்டு. அந்த சிறப்பான இது இந்த ஆண்டு உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. மற்றவங்களுக்கும் உதவலாம், நீங்களும் முன்னேற்றம் அடையலாம். இந்த ஆண்டு சிவனை வணங்கி வந்தால் ரொம்ப நல்லது. இந்த சிவன் அப்படிங்கிறது மதுரை ஊரில் திருவாப்புடையூர், ஆப்பனூர் என்றும் சொல்லலாம். மதுரை வைகை ஆற்றின் வடதுபுறம் அமைந்துள்ள இந்த கோயிலுக்கு சென்று வந்தால் லட்சுமி குபேர யோகம் உங்களுக்கு உண்டாகும். அருகிலுள்ள சிவன் ஆலயங்களில் பிரதோஷம் அன்னைக்கு கலந்துக்கிறது இன்னும் சிறப்பு. மேன்மை உண்டாகக்கூடிய யோகமாக அமையும். இந்த ஆண்டு குபேர யோகத்தை பெற்று வாழக்கூடிய ஆண்டாக அமையும். அடுத்து சித்திரை பதினெட்டு தேதியில் குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த பெயர்ச்சி ஆகிறது பலன் எப்படின்றத அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும், நன்மை பெருகும்.